அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால நமது ஒவ்வொரு வார புதன்கிழமையும் நமது மதரசாவுல ரியாது சாலிஹின் என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்புகளை நம்ம பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில பொறுமைக்குரிய பாடத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறதன் காரணமா போன வாரம் எந்தெந்த ஹதீஸ் நடத்தணும், 31, 31, 32வது ஹதீஸ் நம்ம நடத்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஹதீஸ் யார் சொல்றா? சரி, ஓகே. யார் யாருக்கு தெரியும்? முதல்ல தெரியும்ல? சரி, இன்ஷால்லா நடத்த நடத்த, சரி, கை கீழே போட்டுக்கோ. நடத்த நடத்த அல்லாவுக்காக அதை நீங்க மனப்பாடம் பண்ணக்கூடாது, புரிஞ்சுக்கிறணும். சரியா? ஏன்னா ரியாது சாலிஹின் வந்து முழுக்க முழுக்க அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தைகள் நம்ம கவனிச்சிருக்கோமா? அதாவது இப்போ உதாரணமா அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து அறிவிச்சாங்க, அவங்க கேட்டதாக சொன்னாங்க, நாங்க அல்லாஹ்வுடைய தூதரோடு நாங்க இருந்தோம், நாங்க அமர்ந்திருந்தோம், அந்த போருக்கு போனோம். இது எல்லாமே என்னன்னா அவங்களுடைய சந்திப்புகள். சுப்ஹானல்லாஹ், அவங்களோட நம்ம வந்து வாழல, அவங்களோட அவங்கள நம்ம நேர்ல பார்த்தது கிடையாது. ஆனால் அவர்களை நேர்ல பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய அறிவிப்புகளா இருக்கக்கூடிய இந்த புத்தகம் நமக்கு ரொம்ப பயன்படும். அதனால இன்ஷா அல்லாஹ் நடத்த நடத்த அந்த ஹதீஸை நல்ல முறையில புரிந்து கொண்டு அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில மறக்க கூடாது. சரி, இப்ப 31வது ஹதீஸை இன்ஷா அல்லாஹ் சப்ரீனா சொல்லுவாங்க.
ஐயோ, மாட்டவே தெரியல. அனஸ் ரலியல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு நாள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு பக்கத்துல நடந்துகிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து ஒரு பெண்மணி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க அங்க உட்காந்து. ஏன் அழுகுறீங்க, பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லும்போது, என்கிட்ட வராத, அந்த துன்பம் உனக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. அப்ப வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணுமே பேசாம போயிடுறாங்க. அடுத்து வந்து ஒரு மனிதர் வந்து சொல்றாங்க, நீ ஏன் அப்படி சொன்ன, வந்தது யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப வந்து அந்த மனிதர் சொல்றாங்க, வந்தது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்குது. அதனால அவங்க வீட்டுக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு போய், என்னைய மன்னிச்சிருங்க, வந்தது நீங்க தான் அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏன் அழுதேன்னா என்னோட ஆண் குழந்தை வந்து இறந்துருச்சு, அதனால தான் அழுதேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, துன்பத்துடைய ஆரம்பத்துல இருக்கிறது தான் பொறுமை அப்படின்னு சொல்றாங்க.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். எல்லாரும் மாஷா அல்லாஹ் சொல்லிருங்க.
மாஷா அல்லாஹ், ரொம்ப சிறப்பா சொல்லிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இது போல எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் இப்படி புரிஞ்சுக்கிறணும், சரிங்களா? அவங்க சொன்னாங்க பாத்தீங்களா, அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஒரு வார்த்தை, அதுதான் நமக்கான ஒரு படிப்பினை. துன்பத்தினுடைய ஆரம்பத்துல இருக்கிறது தான் பொறுமை. நம்ம எல்லா புலம்பலும் புலம்பிட்டு அதுக்கு பின்னாடி சரி என்னமோ அவ்வளவுதான் நடந்து போச்சு, இனிமே என்ன செய்ய அப்படின்னு இருக்கிறது நமக்கு பொறுமை கிடையாது, சரிங்களா? சரி, மாஷா அல்லாஹ் ரொம்ப அழகா சொல்லிட்டாங்க. இன்னைக்கு 33வது ஹதீஸ் ரொம்ப முக்கியமானது இந்த பொறுமையுடைய பாடத்துல. கவனிங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தாஊன் எனும் உயிர்கொல்லி பிளேக் நோய் பற்றி கேட்டேன். அதற்கு நபி அவர்கள் சொன்னாங்க, தாஊன் ஒரு தண்டனையாகும், அல்லாஹ் அதை தான் நாடியவர்கள் மீது அனுப்புகிறான். ஆனாலும் அதை முக்மீன்களுக்கு அருள் கொடையாகவும் என்ன சரி, அதை முக்மீன்களுக்கு அருள் கொடையாகவும் அல்லாஹ் ஆக்கியுள்ளான். ஒரு அடியான் தாஊன் நோயில் சிக்கிக் கொள்கின்ற பொழுது அல்லாஹ் எதையை எழுதியதை தவிர வேறு எதுவும் தண்டனை தீண்டாது என்று அறிந்தவராக, பொறுமையுடன் அதற்கான நற்கூலியை ஆதரவு வைத்தவராக தன் ஊரிலேயே தங்கியிருந்தார் என்றால் அவருக்கு இறைவழி போரில் உயிர் தியாகம் செய்த ஷஹீதை போன்ற கூலியுண்டு அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. இங்க கவனிங்க, முதல்ல இது என்ன ஹதீஸ், எது சம்பந்தப்பட்டது, அது என்ன தாஊன் அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல தாஊன் எனும் உயிர்கொல்லி நோய் பற்றி கேட்கப்பட்டுச்சு. அந்த தாஊன் என்கின்ற நோய் என்ன அப்படின்னா, அந்த காலத்துல ஃபேமஸான ஒரு நோய், பிளேக் நோய். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா, சயின்ஸ்ல எல்லாம் படிச்சிருப்பீங்க. அந்த பிளேக் நோய் அது வந்து உயிர்கொல்லி நோய், தொற்று நோய். இப்ப நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா கொரோனா. அந்த கொரோனா வரும்போதெல்லாம் நம்ம எப்படி இருந்தோம், யாரையும் டச் பண்ண மாட்டோம், யார் இடத்துல பேசினாலும் என்ன செய்யறது இல்ல, பேசக்கூட பயம். அந்த அளவிற்கு உயிர்கொல்லி நோய் இதுல நம்ம இருந்தோம், அந்த பீரியட்ல இருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அதை கடந்த அல்லாஹு தாலா இப்போ வந்து நல்ல ஒரு சுதந்திரமான நல்ல ஒரு சூழ்நிலையை நமக்கு கொடுத்திருக்கான். ஆனா பிளேக் நோயால் பாதிக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல கொத்து கொத்தா எப்படி கொரோனா வரும்பொழுது ஒரு நாளைக்கு எத்தனை உயிர்களை பலி வாங்கியிருக்கு, அந்த அளவிற்கு பிளேக் நோய்கள். அதை விட உதாரணமா எந்த அளவுக்கு அப்படின்னா, சஹாபாக்களுடைய காலத்துல, அதுவும் குறிப்பா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துலதான் இந்த தாஊன் என்கின்ற ஒரு கொடிய நோய் ஏற்பட்டுச்சு. அந்த கொடிய நோயின் காரணமாக கிட்டத்தட்ட 10,000 சஹாபாக்களுக்கு மேல இறந்து போயிட்டாங்க. 10,000 சஹாபாக்களுக்கு மேல தொற்று நோய். எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கபருக்குழியா தோண்டி வைக்கக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு நாளும் என்ன ஒண்ணு ரெண்டுனா வைக்கலாம். ஒரு நாளைக்கு 100 பேர் 200 பேர் இறந்தா எத்தனை கபர் தோண்ட முடியும்? அதனால ஹவுஸ் போல, ஹவுஸ்னா புரியுதுங்களா, நம்ம யாரு பள்ளிவாசல்ல ஒது செய்யறதுக்கு வச்சிருப்பாங்கல்ல பெரிய நீர் தடாகம், அது போல ஒரு பெரிய குழி தோண்டி அந்த பிளேக் நோயால் ஷஹீதானவங்க அவங்க வந்து இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது போல யாரெல்லாம் திடீர் விபத்துனால அப்புறம் கட்டட விழுந்து இறந்து போறவங்க, நீர்ல மூழ்கி இறந்து போறவங்க, இப்படியான தொற்று நோயால் இறந்து போறவங்க, வயிற்று வலியால் இறந்து போறவங்க, பிரசவ வலியால் இறந்து போறவங்க, இவங்கெல்லாம் ஷஹீதுடைய அந்தஸ்து பெறுவாங்க. சுப்ஹானல்லாஹ். இவங்கெல்லாம் யாரு? ஷஹீதுடைய அல்லாஹ்வுடைய பாதையில போரிட்டா எப்படி நமக்கு வந்து அந்த இறப்புக்கு ஷஹீத் என்கின்ற அந்தஸ்து அல்லாஹ் கொடுக்குறானோ அவங்களுக்கு இந்த பட்டியலில் இருக்கிறவங்களுக்கும் ஷஹீதுடைய அந்தஸ்து அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அதுல தொற்று நோய். அப்ப பாத்தீங்கன்னா அந்த ஹவுஸ் போல பெரிய குழி தோண்டி ஒவ்வொரு குழியிலையும் 100 பேர் 150 பேர் என்ன செய்வாங்களா, அந்த பிளேக் நோயால் இறக்கப்பட்ட நிறைய பேர் அடக்கம் செஞ்சிருக்கிறாங்க. அதுலதான் ஒரு மனிதர் இப்னு மசூது, அந்த சஹாபியுடைய பேர் தெரியல, அந்த சஹாபி சொல்லுவாங்க, உமர் அலியன் அவர்களுடைய காலம்தான், நான் வந்து இந்த ஊர்ல இருந்து வெளியில போகிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்வாங்களாம், கட் பண்ணுங்க, அடடே தெரியாதா, சரி, ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அதனால அப்படி சஹாபாக்கள் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த மாதிரியான பிளேக் நோயினால் ஊருக்குள்ள பரவி இருக்கும் பொழுதும் சரி, ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. ஏன்னா தொற்று நோய் இப்பெல்லாம் அந்த கொரோனா பீரியட்ல அப்படித்தானே சொன்னாங்க, ஊர்ல இருந்து மறுபடியும் மற்ற ஊருக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால அந்த சஹாபாக்கள் அல்லாஹ் கொடுத்த விதியை பொருந்தி கொண்டு அந்த ஊருக்குள்ளே இருந்திருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அதனால பல சஹாபாக்கள் இந்த பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டு ஷஹீத் என்கின்ற அந்தஸ்தை பெற்றிருக்காங்க. சரியா? இந்த இடத்துல நம்ம என்ன யோசிக்க போறோம் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க, துஆஊன் என்கின்ற அந்த பிளேக் நோய் அல்லாஹ் கொடுத்த தண்டனையாகும். இப்ப நாம கொரோனா வந்து அல்லாஹ்வுடைய தண்டனையா நிஅமத்தா? தண்டனை, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன் அப்படின்னா அலி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு அழகான வார்த்தை சொல்லுவாங்க, மனிதர்கள் நாம இருக்கோம்ல, நாம செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாகத்தான் அல்லாஹ் வந்து திடீர் வேதனை, திடீர் தண்டனை, திடீர் நோய், திடீர் மரணம், திடீர் விபத்து இதெல்லாம் கொடுப்பானா. அதே இது அந்த திடீர் வரக்கூடிய அந்த சூழ்நிலைகள் மாறணும் அப்படின்னா நாம செய்யக்கூடிய தௌபாவின் காரணமாகத்தான் நமக்கு அந்த நோய்கள் போகும். அந்த கொரோனா பீரியட்ல எவ்வளவு இபாதத்தா இருந்தோம் தெரியுமா நம்ம? அல்லாஹ்வுடைய பயம், அல்லாஹ் என்ன செய்ய போறோம், நமக்கு வந்துருமோ, இல்ல நம்மளுடைய நிலைமைதான் என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு அல்லாஹு தஆலா ஒரு அந்த அந்த நோயை கொடுத்து ஒரு பயத்தை ஏற்படுத்தினா. அதனால அது இந்த பிளேக் என்கின்றது ஒரு தண்டனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஒரு ஷர்த்து சொல்றாங்க பாருங்க, அழகான ஒரு ஷர்த்து, இங்க கவனிங்க. ஒரு முக்மீன்களுக்கு அருள் கொடையாகவும் ஆக்கியுள்ளான். தண்டனையும் ஒரு பக்கம் இருக்கு, நம்மளை போல முக்மீன்களுக்கு அது ஒரு நிஅமத்.
இந்த மாதிரியான அதுக்காக நம்ம தொற்று நோயை கூட அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, கேட்கணுமா கேட்க கூடாதா? கேட்க கூடாது. அஊது பில்லா, அப்படி கேட்கவே கூடாது. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நிஅமத்தா சொல்றாங்க. ஏன் நிஅமத்தா இருக்குது? ஒரு அடியார் தாஊன் எனும் பிளேக் நோயில் சிக்கிக் கொள்கின்ற பொழுது, இப்ப நம்மளுடைய இதுல வச்சோம்னா கொரோனா என்கின்ற நோயில நம்ம சிக்கி கொண்டிருக்கும் போது அல்லாஹ் எழுதியதை தவிர வேறு எதுவும் தன்னை தீண்டாது என்று அறிந்தவனாக. இப்ப நாம என்ன செய்வோம், சில பேரு டாக்டர்ஸ் அவ்வளவு, அதாவது என்னது கை வாஷ் பண்றது என்னென்னமோ அவங்க என்னென்ன மெத்தட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணுமோ அதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம சேஃபா இருக்கக்கூடிய டாக்டர்ஸுக்கு கூட கொரோனா என்ன செஞ்சிச்சு, வந்துச்சு இல்லையா? அதே இது ரொம்ப அந்த நமக்கு நம்ம ரோட்ல எல்லாம் கிளீன் பண்ணக்கூடிய இந்த குப்பை தள்ளிட்டு வருவாங்கல்ல, இப்போ அவங்களுடைய நிலைமை அதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னு நினைச்சுக்கோவே, நம்மளுடைய தெருக்கள் எல்லாம் ரொம்ப குப்பையா இருந்திருக்கும். இப்போ அவங்களாம் நல்ல முறையில தானே இருக்கிறாங்க. இப்ப என்ன நம்ம புரிஞ்சுக்கிறனோ, அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு தான் அந்த நோய் வந்து தாக்கும். எவ்வளவுதான் நம்ம சேஃபா இருந்தாலும் நமக்கு என்ன செய்ய முடியாது, அல்லாஹ்வுடைய விதி என்ன விதியை எழுதியிருக்கானோ அதுதான் நமக்கு என்ன செய்யும் இன்ஷா அல்லாஹ் நடக்கும். ஆனால் அந்த நேரத்துல நம்ம பொறுமையாக இருந்தோமையானால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய வார்த்தை, பொறுமையுடன் அதற்கான நற்கூலியை ஆதரவு வைத்தவராக தன்னுடைய ஊரிலேயே எவ்வளவு பெரிய தொற்று நோய் வந்திருந்தாலும் தங்கியிருந்தார் என்றார், இறை வழியில் போர் உயிர் தியாகம் செய்த ஷஹீதை போன்ற கூலியுண்டு. சுபஹான் அல்லாஹ். சரிங்களா? அதனால இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது, அல்லாஹ் ஏதாவது ஒரு திடீர் சோதனை நமக்கு கொடுத்தானேயானால் அந்த சோதனையை முக்மின்களாக நாம நிஅமத்தாக நினைத்து கொண்டு பொறுமையோடு இருந்தோமேயானால் கண்டிப்பா நமக்கு அல்லாஹு தஆலா ஷஹீத் என்கின்ற அந்தஸ்தையும் கொடுப்பான், அதற்கான நற்கூலியும் நமக்கு கொடுப்பான். ஆனா அதுக்கு தனி ஒரு ஈமான் வேணும் நமக்கு. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் நீங்க வளரும் தலைமுறைகள் இனி வரக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், சோதனைகள், கஷ்டங்கள் அதெல்லாம் அல்லாஹு தஆலா நிவர்த்தி செஞ்சு நல்ல சுமூகமான ஒரு எதிர்காலத்தை கொடுக்கணும். இருந்தாலும் இந்த துன்யா என்பது ரெண்டுமே கலந்ததுதான். அதனால அதை நீங்க எதிர்கொள்ளும் போது பொறுமை என்கின்ற உள்ளத்தோடு நீங்க என்ன செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் எதிர்கொண்டு நற்கூலிய ஆதரவு வைங்க எல்லாருமே. சரிங்களா? அல்லாஹ் வந்து இது எனக்கு கொடுத்துட்டா வேற இந்த விதியை மாற்ற முடியாது அப்படிங்கிறத கலா கதிர் மேல முழுமையா நம்ம நம்பிக்கை வைக்கணும். இந்த ஈமான் முஜ்மல் முஃபஸ்ஸல்ல வரக்கூடிய ஒரு வார்த்தை என்ன, இறைவனிடத்துல இருந்து வர்றதுதான் தீமை, இறைவனிடத்துல இருந்து வர்றதுதான் நன்மை. எதா இருந்தாலும் நம்ம என்ன செஞ்சுக்கிறணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மனப்பக்குவத்தோடு இருந்து பொறுமையோடு இருந்து அதற்கான நற்கூலியை யா அல்லாஹ் இதற்கான நற்கூலியை எனக்கு மறுமையில கொடு, மறுமை தானப்பா நமக்கு நிரந்தரம். அந்த நற்கூலியை பொறுமையோடு நம்ம இருந்தோமையானால் கண்டிப்பாக அல்லாஹு தாலா இப்படியான ஒரு சோதனையின் போது நமக்கு பொறுமை என்கின்ற உள்ளத்தை கொடுத்து அதற்கான நற்கூலியை கண்டிப்பா நிரப்பமா கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? சரி, அல்ஹம்துலில்லாஹ் 33வது ஹதீஸ் நம்ம நடத்திட்டோம். அடுத்த வாரம் இந்த துஆஉன்னா என்ன, அந்த நோய் வந்தா எப்படி நம்ம இருக்கணும், அல்லாஹுடைய தூதர் பொறுமையின் போது என்ன மாதிரியான கூலியை நமக்கு நற்கூலியை சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் இன்ஷால்லா நம்ம பேசிட்டோம். அடுத்த வாரம் இதை நல்லா ஞாபகம் வச்சு இன்ஷால்லா நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். சரிங்களா? ஓகே, ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.